மாறன் சீரியலில் இப்போ ராட்டகாசமான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். இப்போ தான் வீடியோ வந்துருச்சு. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம மாறன் மாட்டோம் யோசிச்சிட்டே இருக்காங்க. பிரியா வந்து கரெக்டாக பேசிடுவாளா, சந்தோஷ் கரெக்டாக வந்து சொல்லுவானா நான் இருக்கேன்னு அப்படின்னு சொல்லும்போது வந்து நான் இருக்கேன் உங்கள் பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லும்போது மாறன் வந்து மிமிக்ரி வாய்ஸில் வந்து பேசி அப்படியே வந்து ராமச்சந்திரன் வந்து மனசை வந்து மாற்றிடுறாங்க. நீங்கள் நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வைங்க, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி மாறன் வந்து சொல்லிட்டு வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. பையனும் பொண்ணும் வந்து ஓகே சொல்லிட்டாங்க. அடுத்தது என்ன, நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே வந்து தாலி கட்ட வேண்டியதானே, என்ன ஐயரே சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி மாறன் வந்து காமெடி பண்ணுறப்ப இவருக்கு வந்து சந்தேகமாயிடுது ராஜாக்கு. என்னது பிரியா டக்குன்னு வந்து ஓகே சொல்லிட்டா, என்னால் நம்பவே முடியலையே. பிரியா நான் உங்ககிட்ட தனியாக பேசணும். ஐயோ பிரியா கிட்ட ஏதாவது பேசி மாற்றி கீத்தி சொல்லிட போகிறா, நிச்சயம் சொல்ல மாட்டாதான் நினைக்கிறேன். சரி நீ சந்தோஷம் தானே லவ் பண்ணிகிட்டு இருந்த, இந்த பையனுக்கு வந்து உடனே வந்து ஓகே சொல்லிட்ட, என்னடா பண்ணுறது, என் லவ்வை தான் நீங்கள் ஏற்றுக்கிற மாதிரி தெரில, இந்த பையனையும் எனக்கு தெரியும், அதனால தான் இன்னொரு பையனை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்கன்னா எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில, தெரிஞ்ச பையனையாவது கல்யாணம் பண்ணி வைங்க, அவ்வளோதான் வந்து கேட்குறேன். நானாக ஆசைப்பட்ட வாழ்க்கை வேணான்ட்டீங்க, அதுவாக அமைகிற வாழ்க்கையாவது நீங்கள் எதுவும் பண்ணாமல் இருங்க, சேர்த்து வைங்கண்ணா அப்படின்னு சொன்னோன்னே ராஜா வந்து சிரிச்ச முகமாக வந்து அப்படியே வந்து ஸ்டேஜுக்கு வந்து வந்துடுறாங்க. ஸ்டேஜுக்கு வந்தோன்னே வந்து பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு சம்மந்தம், கல்யாணத்தை நல்லபடியாக ஜாம் ஜாம்னு பண்ணிடலான்னு அப்படியே தாலி கட்டுற நேரத்தில் வந்து மாப்பிள்ளை வந்து வந்துடுறாங்க. ஒரிஜினல் மாப்பிள்ளை. டேய் என்னடா நீ ஓடி போயிட்டேன்னாங்க. நீங்கள் வேறப்பா என்ன கையும் காலையும் கட்டி போட்டு வச்சுருந்தாங்க, அதனால தான் வர முடியாமல் போயிடுச்சுன்னொன்னே என்னமோ என் பையன் போயிட்டா, நீங்கள் யாரோ ஒருத்தன் வந்து கையும் காலையும் கட்டி போட்டு வச்சுருந்தானா, இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லதுக்கு இல்லை தம்பி அப்படின்னு சொல்லும்போது உன்னை கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம ராமச்சந்திரன் என்னடா அது சத்திய சோதனையாக இருக்குது, எப்படி இந்த மாப்பிள்ளை வந்து அங்கே வந்து இருந்தாப்புல, அதுவும் ஸ்டோர் ரூமில், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பிரியா லவ் பண்ணுறாங்களே ஒரு பையன் சந்தோஷ், அவங்க அப்பா வந்து வராங்க. அவங்க பேர் சேதுராமன். என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, என் பையனை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளோடா வந்து கோவம் வராதாடா, என்னமோ வந்து உனக்கு எனக்கும் பகன்னு அப்படியெல்லாம் பேசிகிட்டு இருந்த, நீ எல்லாம் இப்படியெல்லாம் நடந்துப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல. மாப்பிள்ளை வந்து உனக்கு காணும்னா வேற யாரையாவது ஒருத்தரை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதானே, என் பையன் தான் உனக்கு கிடச்சானா, இது உன் பையன் இல்லவே இல்லை. உடனே வந்து என்ன பிரியா நடக்குது, சந்தோஷ் வந்து பயப்படுறாங்க தாலி கட்ட வேண்டிய நேரத்தில். அச்சச்சோ சொதப்பிடுச்சே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது சரி எனக்கு ஒரு சந்தேகம்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. யாரோ ஒருத்தன் அப்பான்னு சொல்லி பேசினானே, சந்தோஷோட அப்பா நீங்கன்னா அந்த ஒரு நபர் யார் அப்படின்னோடனே ஐயையோ கரெக்டாக வந்து பாயிண்ட்டை பிடிச்சிட்டாரு, இவருக்கு இதையே வேலையாக போச்சுன்னொன்னே டேய் இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தானடா அப்படின்னு சொல்லும்போது உன்னால் எப்போதும் எனக்கு சங்கடம் தான்டா அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து கண்ணா அப்படின்னான்னு வந்து மாறன் வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம ராகவன் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் பெரிய ஆளாக இருக்கலாம், ஆனால் நாங்கள் யாரும் வந்து உங்கள் பையன்கிட்டலாம் பேசவே இல்லை, உங்கள் பையன் வந்து சம்மதம் சொல்லி தான் இங்கே ரெண்டு பேரும் வந்து ஸ்டேஜில் வந்து உட்காந்துருக்காங்க, நாங்கள் என்னமோ வந்து பேசி உங்கள் பையனை வந்து தூக்கிட்டு வந்த மாதிரியே பேசுகிறீங்க தூக்கிட்டு தான் வந்தாங்க. யார் யார் தெரியுமா தூக்கிட்டு வந்தா? நேற்று போட்டியில் வந்து ஜெயிச்சான்ல அவனும் அவன் ஒய்ஃபும் சேர்ந்து தான் தூக்கிட்டு வந்திருக்காங்க. இந்தாங்க ஆதாரம்னு ஆதாரத்தை காட்டணும்னு வந்து, என்ன ராமச்சந்திரா உன் பையன் இப்படியெல்லாம் பண்ணி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லும்போது இவங்க ரெண்டு பேரும் சேரவே கூடாதுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல ரெண்டு வீட்டு குடும்பக்காரங்களும். உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க. வீரா நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க, லவ்வை சேர்த்து வச்சு பாருங்க, ரொம்ப வந்து இனிமையாயிடும், வாழ்க்கை ரொம்ப வந்து அழகாக மாறிடும், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. உங்கள் வீட்டோட பகங்கிறனால நீங்கள் இவங்க ரெண்டு பேரும் பிரித்து வச்சிடாதீங்க, அது ரொம்ப பாவம். இப்போ இவங்களுக்கு பிடிக்காத வாழ்க்கையை வந்து நீங்கள் தேடி தேடி வந்து பண்ணுறதுனால கல்யாணம் பண்ணி வச்சா என்ன ஆக போகுது? நல்லா யோசிச்சு பாருங்கள். இவங்க ரெண்டு பேரும் வந்து காலாகாலத்துக்கு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கணும், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி வீரா வந்து சொன்னோன்னே பிரியா வந்து பேசுகிறாங்க. கண்டிப்பாக எனக்கு வாழ்க்கையே வேணாம், உங்கள் பொண்ணாக நான் கடைசி வரைக்கும் இருக்கேன்ப்பா. உங்களுக்கு லவ் வேணான்ட்டீங்க, எனக்கு கல்யாணமே வேணான்னு சொல்கிறேன். கல்யாணம்னு ஒன்று பண்ணால் சந்தோஷம் தான் பண்ணுவேங்கிற மாதிரி பிரியா சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் நம்ம சந்தோஷம் வந்து சொல்லிடுறாங்க. சொல்லி முடித்தோன்னே ரெண்டு மாப்பிள்ளையோட அப்பாவும் அதே மாதிரி பொண்ணோட அப்பாவும் ஹக் பண்ணுறாங்க. ஏன் மன்னிச்சிடுறா, நான் தான் கோவக்காரனாக போயிட்டேன், நம்ம ரெண்டு பேரும் அப்பயே வந்து ஒத்துமையாக இருந்திருக்கலாம். பரவாயில்ல வீரா மாறா ரெண்டு பேரும் வந்து சூப்பராக கலக்கிட்டீங்க. எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே அவ்வளோ பக்கம் இருந்துச்சு, சம்பந்தியாக மாற்றி ரெண்டு குடும்பத்தையும் நெருங்கின சொந்தமாக மாற்றிட்டோமா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஆனந்தமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கல்யாணம் ஜாம் ஜாம்னு பண்ணி வச்சுட்டாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ராமச்சந்திரா உன் பையன் சூப்பர் ஹீரோப்பா, உன் மருமகளும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படியே வந்து ரூமில் வந்து கேஷுவலாக வந்து நின்றுட்டு இருக்கிறப்ப காதலை பற்றி அவ்வளோ யதார்த்தமாக சூப்பராக பேசுகிற, ஆனால் என் மனசில் இருக்கிற காதலை மட்டும் உனக்கு ஏன் புரிய மாட்டேங்குது? டேய் அவங்க ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்ணாங்கடா, அவங்கள சேர்த்து வைக்க வேண்டியது என்னோட கடமை, அதனால நான் சேர்த்து வச்சேன். அந்த வசனம்லாம் எனக்கு சூப்பராக வந்து ஆப்ட் ஆகும், எனக்கும் வந்து காதல்னால் ரொம்ப பிடிக்கும் தான். ஆனால் நான் உன்னை காதலிக்கலையே மாறா, நீ தான் என்னை காதலிச்ச. நீ உன் மனசில் இருக்கிற பொண்ணுக்கு தாலி கட்டி நீ வந்து நிம்மதியாக இருக்கலான்னு பார்த்துருக்க. ஆனால் அந்த பொண்ணோட எதிர்காலம் வேற ஒரு பையனோட அமையிற மாதிரி இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது நீ வந்து தாலி கட்டிட்டேன்னா உனக்கு நான் கிடச்சிருவேனா? என்னை பொறுத்தளவு நீ என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, அந்த இடத்துல தான் இருக்க, நான் அந்த இடத்துல தான் உன்னை என்றைக்குமே வந்து வச்சுருப்பேன். ஆனால் நீ என்னோடய ஹஸ்பண்டாக என் மனசில் மட்டும் இல்லை, என் பக்கத்தில் கூட உனக்கு நிற்கிறதுக்கு தகுதி இல்லை. நீ பண்ணி வச்ச காரியத்தை என்னால் என்றைக்குமே மறக்க முடியாது. மரியாதையாக இங்கேருந்து போறியா? இன்னமும் என் மேலே கோவத்தில் தான் இருக்காளா? அவன் உண்மையிலேயே தப்பானவன் சரியானவன், அந்த டாபிக்லாம் எனக்கு சம்மந்தம் இல்லை. அவங்க என்ன சொன்னாங்க, பிரியாவும் சரி, இதுவே உன் தங்கச்சிக்கு பிடிக்காத மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணி வச்சிருவியா அப்படின்னு சொன்னோன்னே, என்னதுக்கு பாயிண்டாக கேட்குறாளே பதில் சொல்ல முடியலையேங்கிற மாதிரி மாறன் வந்து தவிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.